வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து பா பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். என்னடா அது தசாபுத்தி பலன்களை பற்றி சொல்லலையேன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம இப்போ தனி வீடியோ போகிறோம். ஸோ நீங்கள் அதில் போய் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இப்போ tip of the week miss பண்ணாதீங்க. கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி ஃபஸ்ட்டு இந்த ஒரு திங்கள் செவ்வாய் மட்டும் அது வந்து உங்களுக்கு எட்டில் போகும்போது கொஞ்சம் மன ரீதியான விஷயங்கள் திங்கள் செவ்வாயில் வந்து சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு நான் முக்கியமான வேலைக்கு போகணுங்க, அங்கெல்லாம் போக மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே உட்காந்தா அது தப்பு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் முக்கியமான வேலைக்கோ முக்கியமான மீட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள் போகிறீங்கன்னா உப்பு சர்க்கரை போட்டு ஒரு தண்ணியில் குலுக்கிட்டு அதை குடிச்சிட்டு போங்க. வயிற்றில் அந்த கரைசல் இருக்கும்போது அந்த நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே நடக்காது. இதுதான் பரிகாரம், ஓகேங்களா? ஸோ சந்திராஷ்டமத்துக்கு பயப்படவே வேணாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ அது வந்து ஆட்சி பலத்தோடு இருந்து அது சூரியன் சுயசாரத்திலே போகும்போது பல வெற்றிகள் அற்புதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பதினாறாம் தேதிக்கு மேலே வந்து அவர் மூணுக்கு போயிடறாருங்க. ஸோ அப்போ சின்ன சின்ன கலகங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா நம்மளை கண்காணிக்கிறது, இந்த ஜெயம் ரவி சொன்னால் முந்நூற்றி அறுபது டிகிரியில் பார்ப்பாங்களா ரூபை, அந்த மாதிரி யாராச்சும் நம்மளை கண்காணிக்கிறது மாதிரியான விஷயங்கள், ஸ்பை வைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம மொபைல்லேயே வந்து நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு ஆப்பை சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், யாருக்கு பேசுகிறோம், எல்லா டீட்டெயிலும் வந்து அவங்களுக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தருடைய ஒரு ஒருத்தரை நான் மீட் பண்ணேன். அவர் சொன்னார், அவங்க வீட்டில் இருக்க ஒய்ஃபு பசங்க எல்லாரோட மொபைல்லையும் அந்த ஆப்பை போட்டு வச்சுருக்காரு. ஸோ அதை வச்சு அவர் கண்காணிச்சிட்டே இருக்கார். அந்த மனுஷன் நிம்மதியாக தூங்குவாரான்னு தெரில. யோசிச்சு பாருங்களேன். ஒரு எனக்கு வந்து ஒரு டைமில் வந்து ஒரு விஷயம் நடந்தது. ஒரு சம் யோகா மெடிடேஷன், ஒரு கிரியா யோகான்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போனோம் பாருங்கள். அதுக்குள்ளே போயிட்டு ஒரு ஏடாகுடமான ஒரு மாட்டில் மாட்டிக்கிட்டேன். என்னென்னா, நான் யாராச்சும் பார்த்தேன்னு வைங்களேன், அப்போ அவங்க அந்த கிரியா யோகம் பண்ணும்போது ஸோ அப்போது அவங்க அவங்க மனசில் என்ன ஓடுதுங்கிறத என்னால் யூகிக்க முடியும். அது மாதிரியான ஒரு டென்ஷனான மேட்ரு வேறு எதுவே இல்லை. ஸோ அந்த மாதிரி மேட்ரு தான் இதெல்லாம். ஒருத்தரோட மொபைலில் போயிட்டு அவங்க ப்ரைவேசியை மீறி அவங்களுக்கு தெரியாமே ஒரு ஆப்பை போட்டு வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு இதை போட்டு வச்சுட்டு இவர் உட்காந்து கண்காணிக்கிறதுலாம் வந்து ரொம்ப மோசமான விஷயம். அது நமக்கு ரொம்ப வலியை தான் தரும். இது வந்து அவங்களுக்கு பிரச்சனையே இல்லையோ, இவருக்கு வந்து நைட்டு தூங்குவாரா, பொண்ணு என்னென்னு எங்கே போகுது ஏது போகுது, அதில் வந்து எல்லாமே ட்ராக் பண்ணலாமா, அவங்க எங்கே இருக்காங்க, எங்கே போனாங்க, இன்றைக்கி ஃபுல்லாக அவங்க என்னங்க பண்ணாங்க, யார் ஃபோன் பண்ணாங்க, எல்லாமே வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து தேவையில்லாத மற்றவங்க ப்ரைவசி, அது பொண்ணாக இருக்கட்டும் பொண்டாட்டியாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏன்னா அது ரெண்டு ரெண்டு மூணு நாளே இந்த கண்காணிக்கிற வேலையெல்லாம் நிறைய ஆகிடும். ஸோ கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் வந்து சுக்கிரன், நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து நீச்சமாகும்போது என்ன ஆகும்னா அம்மா வந்து கேவலமாக பேசுவாங்க. ஸோ அம்மாவுடைய ந நடவடிக்கைகள் அம்மாக்கிட்ட போய் பேசும்போதே வந்து துப்புற மாதிரி பேசுவாங்க. என்னடா இது என்ன ரொம்ப பேஜாராக இருக்கும். அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. மம்மிக்கிட்ட போகிறது, மம்மி வயதை ஒத்தவங்ககிட்ட பேசும்போதெல்லாம் வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. ஸோ அதை அவமானப்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் என்னடா இது இந்த கிழவிக்கிட்ட போயிட்டு பேசிட்டு நான் பாடுபட்டுச்சு, சீ என்ன வாழ்க்கை இதுன்னு சொல்லிட்டு ம மண்டையை முட்டிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் மம்மி இஜிப்டியன் மம்மியாக நிற்கும். ஸோ அதெல்லாம் உஷாராக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் நான்காம் அதிபதி மூணுலேருந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி வந்து வீடு பராமரிப்பு வேலைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரரும் உங்களுக்கு கொஞ்சம் கேவலமாக பேசிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருந்தாலும் போதும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அஞ்சாம் அதிபதி. ஸோ அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வந்து பன்னெண்டில் இருக்கும்போது குழந்தைங்க கொஞ்சம் செலவு வைக்கும். அது என்றைக்கு தான் செலவு வைக்காமல் செலவு வைக்கும். பட் தான் வருமானம் இருக்குமானா நல்ல வருமானம், சில பேர் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் வரும். பட் இருந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் இருக்கும்னு வச்சுக்கோமே. குழந்தைகளோட வெற்றி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான குரு பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல மாற்றம், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஸோ அது செவ்வாயோட சாதனம் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் நல்ல வருமானம், டப்பு சூப்பரு, கேட்ட இடத்துல காசு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது அதுவும் வக்கரமாக இருக்கும்போது பொண்டாட்டி கொஞ்சம் பொண்டாட்டி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னோட ஒரு ஈகோ, நான் தான் நீ தான் அப்படிங்கிற ஒரு ஈகோ, அது எல்லார் வீட்லேயும் இருக்கிறதாங்க. ஒரு லெவலில் மேலே போனால் யாராவது ஒருத்தர் காலில் விழுந்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. என்ன சார் சொந்த அனுபவமாக நீங்கள் கேட்பீங்க, எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். நீங்கள் விட பாருங்கள், ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் வந்து யாராவது ஒரு டிக்கெட் வந்து காலில் விழுந்துடும். அது வந்து வெளியில் தெரியாது, வேடா ஏதோ ஒரு டிக்கெட் வந்து ஒன்று விட்டு கொடுத்து போவோம். அது விட்டு கொடுத்து போகிறது தான் நான் காலில் விட்றதுன்னு சொல்கிறேன். அது சும்மா ஜாலியாக சொல்கிறதான்னு வச்சுக்கோமே, விட்டு கொடுத்து போவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து முட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது வண்டி ஓடாது. ஸோ யாராவது ஒருத்தர் சரி ஒழிஞ்சு போகுது, பொண்டாட்டி தானே போ அப்படின்னு வச்சு புருஷன் தானே ஒழிஞ்சு போடா அப்படின்னு சொல்லி விட்டு போடுறது தான் வந்து வாழ்க்கையில் ஓடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் ஈகோ, அந்த ஈகோன்றது வந்து ஏழு எட்டுன்போது அந்த ஒரு ஈகோவை கொடுத்துரும். அதே மாதிரி சனி வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது சில நேரங்கள் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் விபரீத ராஜா ராஜயோகத்தெல்லாம் வந்து அள்ளி கொடுத்துரும். அது வந்து யாராவது ஜ ஜனகால ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருக்குன்னா அவங்களாம் திடீர் அதிர்ஷ்டங்கள், ஒரு லாட்டரி டிக்கெட்லாம் திடீர் காசு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பொண்டாட்டியாலும் திடீர் வருமானங்கள், பொண்டாட்டி விஷயத்தில் ஏதாவது காசு காசு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், பார்ட்னர் ஏதாச்சும் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதுக்கு அப்படின்னா இப்போ கேட்டிங்கன்னா அது வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கணும், அதுதான் மெயினான விஷயம். ஓகே, அதுக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குருவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் ரொம்ப நல்ல லாபங்கள், நல்ல வெளிநாட்டில் சார்ந்த விஷயங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களும் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கைகூடி வரும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. பத்தாம் அதிபதி செவ்வாய், பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய என்ன சொல்கிறது, கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயம், நல்லா வாழ்க்கை அமையணும்னா ஒரு பிரார்த்தனை, ஒரு சைலண்ட்டான ஒரு இடத்துல உட்காந்துங்க, மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது மூன்று விஷயங்கள். ஸோ மூணு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப மேஜராக இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன திதியில் பிறந்தீங்களோ அது வந்து உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நடந்த சில கர்மாக்களை சொல்லும். ஸோ அந்த விலகணும்னா அந்த திதிக்கான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது, அந்த மந்திர உச்சாடனங்களை பண்ணும்போது அந்த பூர்வீக கர்மாவிலேருந்து நம்ம வெளியில் வரோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சில ஆத்மாக்களோ சில துர்மரணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணி தொலைச்சிருப்போம் நம்ம மூதாதையர், அது வந்து நம்மளை வந்து கட்டையை போட்டுக்கிட்டே இருக்கும் ஸோ லைஃப்பில். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வெளியில் வர்றதுக்கு வந்து இந்த திதி வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த டே டு டே லைஃப்பில் நான் இன்றைக்கி எது பண்ணாலும் ஒரே டென்ஷன் ஆகுதுங்க, டே டு டே லைஃப்பில் ஒரே டென்ஷன் ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா நட்சத்திரம். ஸோ எந்த நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கான தெய்வங்களையோ அந்த நட்சத்திர தெய்வத்துக்கான மந்திர உச்சாடனங்களையோ பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த டே டு டே ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகி நீங்கள் ரிலீஃப் ஆகி வரலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்னா ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் வந்து என் புள்ள பேரன் எல்லாம் நல்லா இருக்கணும், ஓஹோன்னு இருக்கணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா உங்களோட கிழமை. ஸோ நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமைக்கான தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து இருக்கிற உங்களோட குழந்தைகள், உங்கள் சந்ததிகள்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து செட்டில் ஆகி சூப்பராக இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப மெயினான விஷயம். ஸோ இந்த மூணு விஷயம் ரொம்ப மெயினுங்க. ஸோ இதுக்கப்புறம் மெயினான இன்னொரு விஷயம் என்னென்னா கர்ணம். ஸோ கர்ணம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களை பாதுகாக்கிறது, உங்களை சுற்றி ஒரு சேஃப்டி மெஷராக உங்களுக்குள்ளே பாதுகாக்கிற ஒரு விஷயம் எதுனா கர்ணம். ஸோ கர்ணநாதனை வழிபாடு பண்ணும்போது நம்மளை வந்து யாருமே வந்து அவ்வளோ இதை இப்போ டச் பண்ண முடியாது. அவ்வளோ சிறப்பான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுக்குறது வந்து கர்ணநாதன் தான். ஸோ அதை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப் வந்து வேறு லெவலில் மாறதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வந்து சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.